சுதா கொங்காரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், ரவி மோகன், அதர்வா, ஸ்ரீலீலா இவங்கெல்லாம் நடித்து வெளியான படம் தான் பராசக்தி. ஜி வி பிரகாஷ் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்கிறாரு. இந்தி திணிப்புக்கு எதிரான தமிழர்களின் போராட்டத்தை மையமாக வச்சு உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த பராசக்தி படத்தை நிறைய பேர் பாராட்டிட்டு வராங்க. அதாவது இந்தி திணிப்பு என்பது அந்த காலகட்டத்தில் எப்படி உருவாச்சு, இதை யார் யாரெல்லாம் எதிர்த்தாங்க, இதற்கு பிறகு யார் யாரெல்லாம் சிறைக்கு போனாங்க, அங்கே எப்பேற்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சாங்க, கடைசியாக என்ன பலன் கிடைச்சி, இதெல்லாம் ரொம்ப அழகாக வந்து இந்த படத்தில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் நடிகரும் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவருமான கமல்ஹாசன் பராசக்தி படத்திற்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்துருக்கீங்கன்னா, அன்புள்ள இளவல் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழ் தீ பரவட்டும். பராசக்தி படத்தை பார்க்க தொடங்கும் முன் நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. இந்த படம் நம் கூட்டணி எதிர்கொள்ளப் போகும் தேர்தலின் மாபெரும் முரசொலியாக போகிறது என்று. ஆம், இந்த படம் வெற்றி பெற்றாக வேண்டும் என்பது என் ஆசை மட்டுமல்ல, என் உண்மையான வாழ்த்தும் கூட. இந்த படம் திமுக வரலாற்றுக்கு இட்ட வெற்றி திலகம் அப்படின்ட்டு பாராட்டி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, இதன் இயக்குனர் சுதா கொங்காராவையும் இந்த கதையை தேர்ந்தெடுத்து உழைத்து வெற்றி காண போகும் தம்பி சிவகார்த்திகேயனையும் சேரும் சொல்லியிருக்கிறாரு. இந்த சினிமா சரித்திரத்தில் இணைந்து விட்ட ரவிமோகன், அதர்வா, ஸ்ரீலீலா உள்ளிட்ட அனைத்து நடிகர்களுக்கும் ஒளிப்பதிவாளர் ரவி கே சந்திரன், இசையமைப்பாளர் G V Prakash, editor Sathish Surya, தொழில்நுட்ப கலைஞர் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படத்துக்காக உழைத்த எல்லாருக்குமே என்னுடைய உளமார்ந்த வாழ்த்துக்கள் அப்படின்ற ஒரு விஷயத்த நடிகர் கமல்ஹாசன் பதிவிட்டிருக்கிறாரு. ஒரு சக கலைஞனா ஒரு திரைப்படம் எடுக்கிறத எவ்வளோ பெரிய சிரமம், அதை வந்து அழகாக கொண்டு போய் மக்களிடத்தில் சேர்ப்பது அது இன்னும் கூடுதல் சிரமம். அதை வந்து அழகாக இந்த டீம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு நடிகர் கமல்ஹாசன். அது மட்டும் இல்லாமல் ஒரு சீனியர் நடிகராக இப்போ இருக்கக்கூடியவங்களுக்கு வாழ்த்தும் தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ உண்மையிலேயே பராசக்தி படம் பார்க்கக்கூடிய திரைப்படம்ன்றது தெரிய வருது.